வாழ்ந்து காட்டுவோம் வா.
யோ, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் நினைச்சு உன்னை நம்பி நான் பணம் கொடுத்தேன் பாத்தியா? என் புத்தியே செருப்பால தான் அடிச்சுக்கணும். இன்னும் எத்தனை நாளைக்கு என் பஞ்சப்பாட்டு பாட போற? மனுஷனா பிறந்தா கொஞ்சமாவது மானம் இருக்கணும். அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோ, தன்மானமாவது இருக்கணும். உன்னோட குடும்பத்துக்கு தான் இது ரெண்டுமே இல்லையே.
யோ, பணம் கொடுத்தா பணத்தை பத்தி மட்டும் தான் பேசணும். ஏழைங்களோட வயித்துல அடிச்சு அநியாயமா வட்டிக்கு பணம் வாங்கி பல குடும்பத்தை சீரழிச்ச நீ எல்லாம் மானத்தை பத்தி பேசவே கூடாது.
ஏய், கொடுத்தது நானு, வாங்கினது இந்த ஆளு. இடையில பஞ்சாயத்து பண்றதுக்கு நீ யாருடி?
இன்னொரு முறை வாடி பொடின்னு பேசின செருப்பால உன்னை அடிச்சிருவேன். பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஏய், இம்புட்டு ரோசப்பட்டு கோவமா பேசுறியே, அப்ப அந்த ஆள் வாங்கின காசை வட்டி முதலமா நீ கொடு. வீட்டுல 1க்கு 2 வயசு பொண்ணை வச்சிருக்கான்ல, ஏதாவது தொழில் பண்ணி சம்பாதிச்சு என் பணத்தை அவனை கொடுக்க சொல்லு.
என்னடா சொன்ன? பொண்ணுங்களை வச்சு தொழில் பண்ணணுமா? ஏன் உன் வீட்டுல உனக்கு பொண்டாட்டி இல்லையா, பிள்ளைங்க இல்லையா? அவங்கள பார்த்து உன்னால இப்படி பேச முடியுமா? இங்க பாரு, வாழ்க்கையில நிலைமை எல்லாருக்குமே எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. எலும்பில்லாத நாக்குங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசக்கூடாது. இன்னொரு வாட்டி பொண்ணுங்களை பத்தி தப்பா ஏதாவது பேசின உன் நாக்கு அறுத்துருவேன். அநியாய வட்டிக்கு காசு வாங்குறது ரொம்ப தப்புன்னு சட்டமே வந்துருச்சு. பொண்ணுங்களை பத்தி இப்படி தரக்குறைவா பேசிட்டு இருந்தா அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை உள்ள தூக்கி வச்சிருவேன்.
யோ கணேசா, என்னையா ஆளை கூட்டு வந்து மிரட்டுறியா? கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டா போலீஸ் கிலீஸ்ன்னு சொல்லி என்ன பூச்சாடி காட்டுறீங்களா? கை நீட்டி வாங்கின பணத்தை நீ கரெக்டா கொடுத்திருந்தா நான் எதுக்கே இங்க நின்று சத்தம் போட போறேன்?
ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. இப்போதைக்கு இந்த பணத்தை வாங்கிக்கோங்க ஐயா. இதில் ஒரு 50,000 ரூபா இருக்கு. மிச்ச பணத்தை நான் எண்ணி ஒரே மாசத்துல உங்களுக்கு வட்டி முதலமா கண்டிப்பா கொடுத்துட்றேன். இந்த பொண்ணு ஏதாவது தப்பா பேசியிருந்தா அதை பெருசா எடுத்துக்காம இந்த காசை வாங்கிக்கோங்கய்யா. இந்தாங்க, இதுல 50,000 ரூபாய் இருக்குங்கய்யா.
சரி, 50,000 கொடுத்தியே, அதுவும் இல்லாம ரொம்ப கெஞ்சற. போனா போகுதுன்னு உனக்காக விட்டுட்டு போறேன். ஆனா இந்த ஒரு மாசத்துக்குள்ள நீ மட்டும் மீதி பணத்தை வட்டியும் முதலமா கொடுக்கலன்னு வச்சுக்க, அடுத்து யாரு தடுத்தாலும் நான் இப்படியெல்லாம் நின்னு பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன்.
ஏய், நீ இப்ப என்கிட்ட பேசின ரோசத்தையும் வேகத்தையும் அடுத்த முறை நான் இங்க வரும்போது வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறதுலயும் காட்டணும். என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பெருசா இங்க வந்து புரட்சி பண்றேன், புடலங்கா இருக்கிறேன்னு என் முன்னாடி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. ஏ கணேசா, வர வர வீட்டுல பொண்ணுங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கியா? பார்த்து ரொம்ப கவனமா இருந்துக்கோ. அடுத்த மாசம் வர்றேன். வாங்கடா.
அடுத்த மாதம் மட்டும் அவங்க தராமல் இருக்கட்டும், அப்புறம் பாரு.